Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக்கில் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா லிங்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஆஃப்டர்நூன் தான் வந்து vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மழை தூறிட்டு மோடம் போட்டு அந்த மாதிரி தான் இருந்துச்சு கிளைமேட்டு. போன vlogல கார்த்திகை தீபத்துக்கான ப்ரீ ப்ரிப்ரேஷன் எல்லாமே வந்து அதில் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ மொதல் நாளே வந்து என்னென்ன விஷயங்கள் வந்து ப்ரீ பிளான் பண்ணி வச்சுருந்தேன் அப்படிங்கிறத அந்த vlog பார்த்துருந்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். ஸோ இன்னும் நீங்கள் அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா கீழே லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா காயும் போட்ட சாம்பார், சாதம், ரசம், தயிர், அதுக்கப்புறம் வந்து அவரைக்காய் பொரியல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரண்டை துவையல். இதுதான் வந்து இன்றைக்கி லஞ்சுக்கு. லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மற்ற ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ செடியெல்லாம் வந்து கொஞ்சம் ரீப்ளான் பண்ணிட்டேன். இந்த ஸ்னேக் பிளான்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மண் பத்தலைன்னு சொல்லி அதை போட்டுட்டு, எங்கள் ஹவுஸ் ஹெல்ப் வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ குச்சி வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அதுவும் செம்பருத்தி குச்சியும். ஸோ அதையும் வந்து பிளான் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மண்ணெல்லாம் எடுத்து போட்டு வச்சோம். ஆல்ரெடி அவங்க கொண்டு வந்த செடி தான் மேலே நல்லா தழைஞ்சு வந்து இப்போ மல்லிகைப்பூ வந்து ஒரு நாலஞ்சு பூ பூக்கிற அளவுக்கு வந்துருச்சு. ஸ்னேக் பிளான்ட்டுக்கு வந்து நிறைய தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி வாடி போன மாதிரி ஆயிரும். இல்லைனா வந்து ரூட்ஸ் எல்லாம் வந்து அழுக ஆரம்பிச்சிரும். மழை அதிகமாக பெஞ்சிட்டே இருந்தனால அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் சாயில்லாம் கொஞ்சம் ட்ரை பண்ணி வச்சேன். ஸோ இந்த குச்சியெல்லாம் தான் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா அதில் நாலஞ்சு பூவோடு தான் இருந்தது. ஸோ இதை கொஞ்சமாக கட் பண்ணி இந்த தொட்டியில் கொஞ்சம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மேலே கொஞ்சம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம். ஸோ வச்சு கொஞ்ச நாள் வந்து கழித்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா தழைஞ்சு வந்துடும். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு கொடுத்து விட்றதுக்காக இந்த தொட்டியில் அப்படியே வச்சுட்டோம். தழைஞ்சோடனே கொடுத்து விட்டுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ மேலே ஆல்ரெடி வச்சுருந்தோம். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இந்த செம்பருத்தி குச்சியும் வந்து நட்டு வச்சாச்சு. இவ்வளோ பெரிய தொட்டியில் ஒரே ஒரு துளசி செடி தான் இருந்துச்சு. அது கூடவே வந்து இன்னொரு குச்சி நட்டை வச்சு பார்க்கலாம்னு நட்டை வச்சாச்சு. சாமி விளக்கு, ஃபோட்டோஸு, சாமி சிலை எல்லாத்துக்குமே வந்து பொட்டு வைக்கலாம் அப்படின்ட்டு எல்லாமே எடுத்து வச்சு அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ நம்ம இப்போ இருந்து ஒர்க் பண்ணோம்னா தான் வந்து ஈவினிங்குள்ளே எல்லா வேலையும் முடிக்க முடியும். மொதல் நாளே வந்து பாதி வேலையை வந்து முடிச்சு வச்சங்காட்டி நமக்கு அன்னைக்கு தீபத்தன்னைக்கு வந்து அடுத்தடுத்த வேலைகளை வந்து பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் இருக்க பித்தளை மட்டும் நம்ம பித்தளை விளக்கு மட்டும் வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஃப்ளவர் இருக்கிறது வாஷ் பண்ண வேண்டியதில்லை, அதை அப்படியே கழட்டி வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாகவும் அழகாகவும் இருக்கும். ஸோ இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே ஆன்லைனில் வாங்கினது தான். ஸோ அதை சென்டரில் வச்சுட்டு சாமி செல்ஃபில் ஏற்றுறதுக்கு ரெண்டு சின்ன குத்து விளக்கு வந்து ரெடி பண்ணியிருந்தேன். பூஜை ரூமுக்கு வெளியே வந்து ரெண்டு பெரிய குத்து விளக்கு, அப்புறம் வந்து எல்லாமே மண் விளக்கு, இங்கே கூட வந்து சின்ன சின்ன விளக்கு, அது எல்லாத்துக்குமே வந்து சந்தனம், குங்குமம் இதெல்லாமே வச்சு ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு எல்லாமே வச்சாச்சு.
பூஜை ஐட்டம்ஸ் எல்லாத்துக்குமே வச்சாச்சு. சாமி ஃபோட்டோலாம் தொடச்சி அதுக்கும் வந்து சந்தனம் குங்குமம் வச்சாச்சு. பூஜை ஃபோட்டோஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய தண்ணி வச்சு அந்த மாதிரிலாம் தொடச்சோம் அப்படின்னா அந்த ஃபோட்டோஸோட கார்னர்ஸ்குள்ளெல்லாம் வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண தண்ணி வந்து உள்ளே இறங்கிரும். அதனால் நல்லா இறுக்க புழிஞ்சிட்டு மைக்ரோ ஃபைபர் கிளாத் இல்லைன்னா வந்து வெட் வைப்ஸ் மாதிரி ஏதாவது வச்சு தொடச்சிங்க அப்படின்னா தண்ணி வந்து ஃபோட்டோக்குள்ளே இறங்காது. எல்லா விளக்குக்கும் தேவையான திரி எல்லாமே பேக்கெட்லேருந்து பிரித்து எல்லாமே இதில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி லேசாக இருக்க பஞ்சு திரி வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு விளக்கும் வந்து பார்த்திங்கன்னா முத்தாட்ட குட்டியாக அழகாக எரியும். சில மொத்தமான திரி போட்டோம் அப்படின்னா விளக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி கருகுன மாதிரி எரியும். இந்த மாதிரி கண்டெய்னரில் வந்து நீங்கள் சாம்பிராணிலாம் போட்டு வச்சோம் அப்படின்னா குப்பை வந்து கீழே விழுகாது. சாமிக்கு வந்து அச்சு வைக்கிறது கோலப்பொடியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னரில் தான் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரிலாம் போட்டு வைக்கிறதுனால நமக்கு வந்து நீட்டாகவும் ஆர்கனைஸ்டாகவும் இருக்குது. வியானா அதுவும் ரெண்டு பேருமே வந்து ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. இந்த பபுள் கன் வந்து ரிப்பேர் ஆகிருந்துச்சு. அதை அன்றைக்கி தான் ரெடி பண்ணிட்டு வந்திருந்தேன். ஸோ வந்ததும் வந்து அதை போட்டு வச்சு விளாண்டுட்டு இருந்தாங்க. ஆதோ வந்து அந்த பபுள் கன் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வியானா எடுத்துகிட்டு போய் அந்த கபோர்டில் வச்சு போட்டிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேத்துக்கும் பால் ஆற்றி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பூஜைக்கு வந்து பார்த்திங்கன்னா நெய்வேத்தியத்துக்கு பாயாசம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வந்து பால் வந்து காய்ச்சிட்டு இருந்தேன். யூஸ்வலாக வந்து கார்த்திகை தீபத்துக்கு வந்து மெயினாக வந்து அப்பம் வந்து செய்வாங்க. போன வருஷம்லாம் வந்து அப்பம் செஞ்சேன். ஸோ இந்த டைம் வந்து பாயாசம் மட்டும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாயாசம் தான் வந்து பண்ணியிருந்தேன். டபுள் ஹார்ஸோட இன்ஸ்டன்ட் சத்யா பாலடை மிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அத்தன்டிக் கேரளாவோட அடப்பிரதம் பாயாசம் டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் அப்படியே இருக்கும். அதான் வாங்கியிருந்தேன். இது கூட நம்ம வந்து ஒரு ஒன் லிட்டர் மில்கில் வந்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணால் போதும். ஸ்வீட்னஸ்க்கு சுகர் எல்லாமே வந்து இதுலேயே இருக்கும். நல்ல ஒரு கேரமலைஸ்டு பாயாசம் டேஸ்ட் வந்து வரும். இதில் ஃபுல் பேக்கெட் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா குக் ஆகி சாஃப்டாக குக் ஆகி வரும். பாலும் வந்து நல்லா திக்காக வந்து பாயில் ஆகணும். அதனால் அப்படியே அதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மற்ற ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்து ரெடி ஆயிரும். அவ்வளோதான், நம்மளோட பாயசம் வந்து ரெடி. விளக்கு எல்லாமே வந்து கழுவி இந்த மாதிரி காய வச்சுருந்தேன். ஸோ அதுக்கு வந்து சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சிடலாம் அப்படின்ட்டு எல்லாத்துக்குமே வந்து பொட்டு வச்சுட்டு இருந்தேன். மஞ்சளும் சந்தனமும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு கலரும் வந்து மஞ்சள் கலரில் இருக்கும். ப்ளஸ் சீக்கிரம் வந்து விழுகாது. வெறும் மஞ்சள் வைக்கும்போது என்ன ஆகும்னா கொஞ்ச நேரத்துலேயே காஞ்சு கீழே விழுந்துரும். அதனால் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து பொட்டு வச்சுருந்தேன். இந்த மாதிரி பிளேட்டில் வந்து ஒரு நாலு பிளேட் எடுத்து வச்சு ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதில் வந்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ரெடி பண்ணிடலாம். நான் எல்லாத்தையும் எடுத்து பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணால் வியானா பிளேட்லேருந்து எடுத்து எல்லாம் டேபிளில் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சாமி ஃபோட்டோஸ் எல்லாத்துக்கும் பூ வச்சு அரேஞ்ச் பண்ணிடலாம். போன vlogலேயே வந்து பூஜைக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து வாங்கி வச்சதை வந்து நான் ஆட் பண்ணியிருந்தேன். பூ மார்க்கெட்டில் போய் பூவெல்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ பிளாஸ்டிக் கண்டெய்னரில் போட்டு வச்சுருந்தங்காட்டி அப்படியே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. விளக்கும் வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு.
பெரிய குத்து விளக்கு வந்து பொட்டு வச்சு ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதையும் எடுத்து பூஜை ரூமுக்கு முன்னாடி வச்சாச்சு. வருஷம் வருஷம் கார்த்திகை தீபத்தன்னைக்கு மட்டும்தான் அந்த விளக்கு வந்து லாஃப்ட்லேருந்து எடுப்போம். சரி அதுக்காவது கரெக்டாக எடுத்து வச்சு ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் அதை ஒரு விஷயத்த வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அஞ்சு திரி போட்டு இந்த விளக்கையும் வந்து ரெடி பண்ணிடலாம். நிறைய திங்ஸ் இந்த மாதிரி தான் நமக்கு அது ரொம்ப பிடிக்கும். பட் தூக்கி மேலே வச்சுருவோம், எடுத்து யூஸே பண்ண மாட்டோம். பட் அதை கரெக்டாக ஞாபகம் வச்சு அந்தந்த ஃபங்க்ஷனுக்கோ இல்லை ஃபெஸ்டிவலுக்கோ ஏதோ ஒன்றுக்கு எடுத்து யூஸ் பண்ணாதான் அது நமக்கும் வந்து ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கும். நெக்ஸ்ட்டு தோரணம் வந்து ஆட் பண்ணிட்டேன். விளக்குக்கு வந்து பூவெல்லாம் வச்சு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணியாச்சு. திருவண்ணாமலை ஜோதி வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் வந்து டிவியில் வந்து போட்டு விட்டுருந்தேன். ஸோ ஜோதி ஏற்றின உடனே நம்மளும் வந்து வீட்டில் வந்து விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி அதை பார்த்துட்டு வந்து உடனே வந்து விளக்கு ஏற்றியாச்சு. நல்லா இந்த மாதிரி நிறைய விளக்கேற்றி அப்படியே பூஜையெல்லாம் பண்ணும்போது அப்படியே ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும். மனசுக்கே வந்து அவ்வளோ நிறைவா சந்தோஷமாக இருந்தது. எல்லா விளக்கையுமே வந்து ஏற்றிடலாம் அப்படின்ட்டு எல்லா விளக்கும் உள்ளே இருக்க விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. அடுத்து இந்த பிளேட்டில் ரெடி பண்ணி வச்சுருந்த மண் விளக்கெலாம் வந்து ஒவ்வொரு பிளேட்டாக ரெடி பண்ணிவிட்டு வாசலில் எல்லா பக்கம் வந்து சுற்றி வச்சிடலாம் அப்படின்ட்டு டோட்டலாக வந்து நான் எழுபத்தஞ்சு விளக்கு வந்து ஏற்றினேன். மண் விளக்குலேயே இந்த ஸ்டாண்டு மாதிரி இருக்க விளக்கில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோக்கும் கீழே வந்து எண்ணெய் வந்து உங்களுக்கு வடியாது. இந்த விளக்கெல்லாமே வந்து இங்கே ஏற்றி வச்சுட்டேன். குட்டி விளக்குக்கு என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா வெத்தலை வந்து நிறையா இருந்தனால வெத்தலையை பறித்து கீழே வெத்தலை போட்டு அது மேலே வந்து விளக்கு வச்சேன். பார்க்குறதுக்கும் நல்லா ரொம்ப அழகாக பாசிட்டிவாக இருந்தது. அதே மாதிரி எண்ணெயும் வந்து உங்களுக்கு தரையில் வந்து வராது. விளக்கு சுற்றும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு தள்ளி தள்ளி நின்றுட்டு இருந்தாங்க வியானா. ஹாலில் வெளியே நிலவு கிட்ட, அதுக்கப்புறம் எல்லா ரூமோட வாசல் கிட்டேயுமே வந்து ரெண்டு ரெண்டு விளக்கு, ஸ்டெப்ஸு, உள்ள ஸ்டெப்ஸு, கிச்சன் கிட்ட, அந்த மாதிரி எல்லா பக்கமுமே வந்து ரெண்டு ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாமா ரூமோட என்ட்ரன்ஸுக்கு அடுப்பு பக்கத்தில் வந்து வைக்கணும், அடுப்பு திண்ணையில் வைக்கணும் அப்படிம்பாங்க. அதனால் அங்கேயும் வந்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு வீட்டை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஜன்னலில், அப்புறம் ஆட்டாங்கல், அம்மிக்கல், அது மேலெல்லாம் ஒவ்வொரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு வெளியுமே சுற்றி நிறையா விளக்கு ஏற்றி வச்சாச்சு. அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரு, அப்புறம் மொட்டை மாடி எல்லா பக்கம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிளேட்டாக ஏற்றி ஏற்றி கொண்டு போய் எல்லா பக்கம் வச்சுட்டு இருந்தேன்.
ஃபுல்லா இருட்டா இருக்கும்போது மாடியில வந்து அங்கங்க விளக்கெரியறது மட்டும் பார்க்கும்போது அவ்வளோ அழகா இருந்துச்சு. சுத்தி நம்ம எல்லா வீட்லயும் பார்த்தோம்னா, எல்லாருமே வந்து அந்த மாரி மாடியில வந்து விளக்கேத்தி வச்சிருப்பாங்க. பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அழகா இருக்கும். இங்க போர்டிகோலயும் வந்து பார்த்திங்கன்னா, அந்த பால்கனியோட இதில வந்து லைனா வந்து விளக்கு வச்சுட்டேன். வச்சுட்டு அப்படியே வந்து மேல மொட்டை மாடிக்கும் வந்து வச்சுட்டோம். பரவாயில்ல, அன்னைக்கு பார்த்து வந்து பார்த்திங்கன்னா, காற்று பெருசா அடிக்கல. மழை தான் வந்து லேசா தூறுன மாரி இருந்துச்சு. அப்புறம் அதுவுமே வந்து மழையும் வந்து டிஸ்டர்ப் பண்ணல. நல்லா விளக்குமே வந்து ரொம்ப நேரம் வந்து எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அப்புறம் கீழே இருந்து ஃபுல்லாக ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் படைச்சிடலான்ட்டு பிரசாதம் வைக்கிற பவுலில் ஊற்றி சாமிக்கிட்ட வந்து படைச்சாச்சு. கீழே வாசல்ல இருந்து மேலே வரைக்கும் அந்த விளக்கு எல்லாமே வந்து அப்படியே அந்த அரேஞ்ச்மெண்ட்டோட பார்த்து ரசிச்சுட்டு இருந்தோம். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. தீபார்த்தனை காமிச்சு நல்லா திருப்தியாக சாமியும் வந்து கும்பிட்டு முடிச்சாச்சு. வியானாவும் என் கூட சேர்ந்து மணியெல்லாம் அடிச்சுட்டு நல்லா பொறுப்பாக நின்று சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. நீங்கள் கார்த்திகை தீபத்துக்கு என்னென்ன நெய்வேத்தியம் பண்ணீங்க, எப்படி சாமி கும்பிட்டீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது புது tips லாம் இருந்துச்சு அப்படின்னா அதையும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேத்துக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பூஜையெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் ஆதவ் வியானாக்கு வந்து பாஸ்தா கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேரட், கேப்சிகம், கார்ன் இதெல்லாம் போட்டுட்டு ஒயிட் சாஸ் பாஸ்தா தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ டின்னருக்கு வந்து எல்லாருமே வந்து பாஸ்தா தான் வந்து சாப்பிட்டோம். பாஸ்தா, சாண்ட்விச் இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து நம்ம ஊட்டி விட வேண்டியதில்லை, அவங்களே சாப்பிட்டுப்பாங்க. ஸோ மெயினாக நம்ம சட்னி, சாம்பார்னு வைக்கும்போது தான் ஊட்டி விடுங்க ஊட்டி விடுங்கன்னு சொல்லி அடம் பிடிச்சிட்ருப்பாங்க. ரெண்டு பேத்துக்கும் பிடிச்ச ஃபுட் அப்படிங்கிறனால அவங்களே வந்து சாப்பிட்டுட்டாங்க. அப்புறம் நானும் ஏர்லியராக சாப்பிட்டுட்டு சீக்கிரமாக வந்து படுத்துட்டேன். நீங்கள் எப்படி பூஜையெல்லாம் வந்து ரெடி பண்ணி சாமி கும்பிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.